சுகுமாரி தமிழிலும் மலையாளத்திலும் ஒரு புகழ்பெற்ற மிகச்சிறந்த நடிகை. பாசமலர் படத்தில் வாராய் என் தோழி வாராயோ பாடலில் சாவித்ரியுடன் துணை நடிகையாக வந்தவர். பட்டிக்காடா பட்டணமா படத்தில் ஜெயலலிதாவின் அம்மாவாக சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். மலையாளத்தில் இவர் நடித்த அனைத்து படங்களும் மிகச் சிறந்தவையாக அமைந்திருந்தன. சுகுமாரி அவர்கள் லலிதா, பத்மினி, ராகினி சகோதரிகளுக்கு மிக நெருங்கிய உறவினர் என்பது பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இவர் நாகர்கோயில்காரர் என்பது மிக பெருமை. நாட்டிய பேரொளி பத்மினியார் நடனக்குழுவிலே இணைந்தவர். இயக்குனர் ஏ. பீம்சிங் ஐயா அவர்களுடன் வாழ்க்கையில் இணைந்தவர். மலராத பெண்மை மலரும், முன்பு தெரியாத உண்மை தெரியும் என்ற பாடல் வரிகளுக்கு அவர்கள் காண்பித்த முகபாவனை மிகுந்த கலை அழகோடு இருக்கும். பத்மினியார் உறவினர் சத்தியபால் தயாரித்த பொன் விளையும் பூமி திரைப்படத்தில் பத்மினியாரின் பரதநாட்டிய ஆட்டத்திற்கு போட்டியாக ஆங்கில நாகரீகம் நல்லது என்ற ஆங்கில மெட்டுக்கு ஆடிய இந்த அம்மையாரை நினைவுபடுத்தி பார்க்கிறோம். கொஞ்சம் தள்ளிக்கணும் என்று சந்திரபாபு அவர்களோட ஆடிய நடனம் அனைத்தும் மனத்தில் நிற்கிறதுங்க.